அடுத்த வருஷம் rajini அஜித் போட்டி திரும்பவும் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து உங்களோட நண்பர்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. பட் ஆனால் வந்து நடக்குமா நடக்காதா இதை பற்றி நீங்கள் பெருசாக வந்து யோசிச்சிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குப்பா. ஏன்னா 2019 ஆல்ரெடி வந்து rajini அஜித் படங்கள் வந்து போட்டி போட்டுச்சு. ஸோ இந்த போட்டியில் வந்து இரண்டு படங்களுக்குமே ஜெயிச்சிச்சு. அதே மாதிரி தான் திரும்பவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? coolie படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மே மாதம் தான் இருக்க போகுது, அதுவும் ஃபஸ்ட்டு வீக்கில் தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடச்சிருக்கு. இந்த தகவல் வந்து கிட்டத்தட்ட வந்து தயாரிப்பாளர் சைட்லேருந்து வந்த அதிகாரப்பூர்வ ஒரு தகவல் கிடையாது. ஸோ கசிஞ்ச ஒரு தகவல் தான். ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் தான் இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் வருது. அதே சமயம் மே மாதம் தல அஜித்தோட பர்த்டே. ஸோ இந்த பர்த்டேக்கு கிட்டத்தட்ட இந்த படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக இருக்குங்கிற மாதிரி பெருசாக எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா good bad ugly படத்தோட ரிலீஸ் வந்து பொங்கலுக்கு இருக்கும் அப்படின்னு நாம் நினச்சோம், படத்தோட தயாரிப்பாளரும் நினச்சாங்க. பட் ஆனால் வந்து விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் வந்து இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. இந்த படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக வந்து 2024 தீபாவளி அன்னைக்கு இருந்துச்சுன்னா ஒருவேளை good bad ugly படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு இருந்திருக்கும். பட் ஆனால் வந்து ரிலீஸ் ஆகவே இல்லை. அதனால good bad ugly படத்தோட ரிலீஸை பொங்கல்லேருந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க. எப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இப்போ உருவாக ஆரம்பிச்சிச்சு. அதே சமயம் 2025 மே மாதம் தல அஜித் பர்த்டே வரதுனால கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த பர்த்டேக்கு இந்த படத்தை இறக்கியே தீருவார். ஏன்னா இவர் சாரோட தீவிரமான ஒரு ஃபேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து எனக்கு உண்மையிலே காமெடியாக தான் இருக்குது. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு சுவடுகள் எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு சைடு வந்து நான் ஸ்டாப்பாக படத்தோட ஷூட்டிங் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஆனால் படத்தோட ரிலீஸை பேஸ் பண்ணி படத்தோட ஷூட்டிங் நடக்கவே இல்லைங்க. ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ரொம்ப சைலண்டாக என்ன எடுக்கணுமோ அதை மட்டுமே இவங்க சரியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வேலையை மட்டும் சரியாக பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் படத்தை இந்த மாதம் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு ப்ரெஷருமே coolie படத்தோட டீமுக்கும் இல்லை, good bad ugly படத்தோட டீமுக்கும் இல்லைங்க. அதே சமயம் coolie படத்தோட ஷூட்டிங் வந்து டிசம்பர் மாதம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதத்துலேயும் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை லோகேஷ் கனகராஜ் ஆரம்பிப்பார். ஒருவேளை coolie படத்தோட ஷூட்டிங் ஜனவரி மாதம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஸோ இந்த 4 மாதத்தில் coolie படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை லோகேஷ் கனகராஜ் ஆரம்பிப்பார். ஸோ இப்போ வரைக்கும் ஷூட்டிங் மட்டும்தான் போயிட்டுருக்கு. ஷூட்டிங் எப்போ முடியுதோ அப்பையிலேருந்து தான், அந்த நொடியிலேருந்து தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை அந்த படத்தோட இயக்குனர் ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் தான் படத்தோட ரிலீஸை பற்றியே இந்த டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதே ஃபார்முலா தான் coolie. ஸோ இதே ஃபார்முலாவை தான் good bad ugly படத்தோட டீமும் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே நிறைய பேர் வந்து இப்படியெல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க, இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை தான் நமக்குள்ளே ஏற்படுத்துது. அதே சமயம் நடக்கிறதுக்கு பெருசாக இந்த வருஷம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணுது. அதுக்கு முக்கிய காரணம் இப்போ பார்த்தீங்கன்னா tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் தயாராகிற ஒவ்வொரு பெரிய நடிகரோட படத்தோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ போட்டி போட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியுது. ஸோ போட்ட பணத்தை எடுக்க முடியல, போட்ட பணத்துக்கு மேலே 2% கூட தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைக்கல. ஒருவேளை ஒவ்வொரு படங்களும் தனியாக ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து போட்ட பணத்தை விட 2-3% அதிகமாகவே தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைக்குதுங்க, படம் சுமாராக இருந்தால் கூட. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு நடைமுறை வந்து சமீபத்தில் tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லார் தயாரிப்பாளரும். இதன் அடிப்படையில் தான் coolie படத்தோட ரிலீஸும் கண்டிப்பாக சோலோவாக தான் இருக்கும். அதே சமயம் good bad ugly படத்தோட ரிலீஸும் கண்டிப்பாக சோலோவாக தான் இருக்கும். ஸோ இந்த இரண்டு நடிகரோட படங்களும் திரும்பவும் 5-6 வருஷம் கழித்து மோதிக்கிற ஒரு சூழலுக்கு வரவே இல்லை. ஸோ எல்லாருமே யூகத்தின் அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்க நினச்சது கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டருக்குலாம் ஆர்டர் போட்டுட்ருக்காங்க. ஸோ டைரக்டருக்கு தெளிவாக தெரியும் எப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிக்கணும், எப்போ இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஆரம்பிக்கணும்னு. ஸோ டேரக்டர் தான் முடிவு பண்ணணும். ஸோ டேரக்டர் முடிவு பண்ணி ப்ரொடியூசர்கிட்ட சொல்லணும். ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் வந்து அறிவிப்பை வெளியிடுவார். ஸோ அதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளோ பேர் வந்து இத்தனை அவசரமாக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியவே இல்லை. ஸோ மே மாதம் தல அஜித்தோட பர்த்டேவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆதிக்க ரவிச்சந்திரன் எந்த பர்த்டேயை இன்னும் கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுற விதமாக படத்தை வந்து இறக்கி விட்டாலும் விடலாம், ஏன்னா அஜித் ரசிகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னடா இது, உதாரணத்துக்கு எதெல்லாம் சொல்லணும் அவஸ்தையே இல்லையா? எனிவேங்க, மே மாதம் அஜித் இவங்களோட பிறந்தநாள் அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுறத சார் நிப்பாட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட திரும்பவும் நிப்பாட்டின ஒரு விஷயத்தை இவர் ஆரம்பிக்கவே மாட்டாருங்க. அதனால் மே மாதம் good bad ugly படத்தோட ரிலீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதே சமயம் இங்கே இத்தனை பேர் வந்து பேசுகிறதுக்கு வேணா வந்து ஒரு வாய்ப்பு வேணால் கொடுக்கலாம் மாற்றி பேசுகிறதுக்கு. ஏன்னா இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து good bad ugly சம்பந்தமாக ஒரு அப்டேட் வரதாங்க போகுது. இந்த அப்டேட் வெளில வந்ததுக்கப்புறம் நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும் இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மத்தியில் வேறு எந்த ஒரு செய்தியையும் காது கொடுத்து கேட்காதீங்க, எந்த ஒரு நபர் சொல்கிறதையும் வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. எல்லாருமே வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் இப்படி தான் ஒரு தப்பு பண்ணார். படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து முன்னாடியே சொல்லிட்டு படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் படத்தோட ரிலீஸ் டேட் நெருங்க நெருங்க இவருக்கு ஒரு விதமான ப்ரெஷர் வந்துருச்சு. இந்த ப்ரெஷரில் படத்தோட ஷூட்டிங்கில் இவர் சரியாக வேலையும் பார்க்கல. படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லையும் இவரால் வந்து சரியாக வேலை பார்க்கவே முடியல. ஏன்னா ரிலீஸ் டேட் நெருங்கினதுனால. ஸோ இந்த தப்பை லோகேஷ் கனகராஜ் coolie படத்தில் செய்ய மாட்டார். இதையே தப்பை ஆதிக் ரவிச்சந்திரன் இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்களில் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து பெருசாக இவர் வந்து கவனத்தில் எடுத்துக்கல. இவர் மேலே வந்து மக்களோட கவனம் இல்லவே இல்லை. ஆனால் மார்க்காண்டனி படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக உருவானுச்சு. ஸோ இந்த வெற்றிக்கு இணையான ஒரு வெற்றியை, அப்படி இல்லைன்னா இந்த வெற்றியை தாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்தே ஆகணும். அதனால் good bad ugly படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கவே மாட்டார். அதே சமயம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை இவர் கம்ப்ளீட்டாக முடிக்கிற வரைக்கும் தயாரிப்பாளர் இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரனை தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? coolie படத்தோட ரிலீஸும் good bad ugly படத்தோட ரிலீஸும் 2025 கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் எந்த மாதம் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு டவுட்டாகவே இருக்குது உங்களை மாதிரியே எனக்கும். ஸோ சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்களோட அபிப்பிராயம். பாட்டு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, இப்படியும் நடக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஆனால் நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.